புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளிய வியாழம் உறங்கேற்று புள்ளும் சிலம்பினகா போத்தரே கண்ணீனாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலொரும் பாவாய் புள்ளில் வாய் நீண்டானை.
பதிமூன்றாம் பாசுரத்தின் விளக்க உரை. கொக்கு வடிவில் வந்த பகைனையும் ராவணனையும் வென்ற பெருமானின் புகழை பாடிச் சென்று இளங்கன்னியர் அனைவரும் பாவையை வழிபடும் களத்தை அடைந்துவிட்டனர். வெள்ளியாகிய சுக்கிரன் தோன்றிவிட்டது, வியாழன் மறைந்துவிட்டது. பறவைகள் கூட்டாக ஒலி செய்கின்றன. செவ்வரி பறந்து மலர்ச்சியுடைய கண்களை உடையவளே, உடம்பு சில்லிடக் குடைந்து நீராடாமல் படுக்கையில் கிடப்பாயோ? பாவையே, இந்த நல்ல நாளில் ஒதுக்கி தனித்து இருப்பதை தவிர்த்து எங்களோடு கலந்து நீராட வருக.